Welcome to Mani Talkies. Sandhya Raagam இது வந்து 1989ஆம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். பாலுமகேந்திரா அவருடைய இயக்கத்தில் ஒளிப்பதிவில் வந்த திரைப்படம். இவர் வந்து ஒரு இந்த படத்தோட கதையை வந்து நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்க. இது ஒரு படத்தை பற்றி படத்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து NFDC மூலமாக தயாரிக்கப்பட்ட திரைப்படம். வெறும் 10 லட்சம் ரூபாயில் வந்து இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு பாலுமகேந்திரா சார். இவர் வந்து ஒரு அதாவது குறைந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு சிறப்பான படம் கொடுக்கறதுல முதன்மையான ஒரு மனிதர் டைரக்டர் வந்து பாலுமகேந்திரா சார் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன பட்ஜெட் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. நேஷ்னல் அவார்டும் வாங்கியிருக்கு. அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருங்கிறதுக்கு வந்துட்டு இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த சொக்கலிங்க பாகவதரை தான் சொல்லணும். அவர் வந்து 1938 39ஆம் ஆண்டுகளையே வந்து படங்கள் நடிச்சிருந்தாலும் இவருக்கு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சு வந்து பாலுமகேந்திரா அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த வீடு திரைப்படத்து மூலமாக தான் ரீஎன்ட்ரி கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் சந்தியா ராகம், அதுக்கப்புறம் தான் சதி லீலாவதி. இப்படி வந்துட்டு ஒரு அதை வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த பாலுமகேந்திரா சாருடைய வீட்டில் ஆஃபீஸில் வந்துட்டு அவருடைய முக்கியமான 3 பேருடைய புகைப்படம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் ஒருத்தரோட புகைப்படம் வந்து ஃபோட்டோ வந்து சொக்கலிங்க பாகவதர் அவருடைய புகைப்படம். பாலுமகேந்திரா அவருடைய பிடிச்ச நடிகரும் சொக்கலிங்க பாகவதரை தான் சொல்லுவார். இந்த படத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகச்சிறந்த நடிகரை வந்து தமிழ் சினிமா மிஸ் பண்ணிச்சு தான் தோணும். அந்தளவுக்கு வந்துட்டு அவருடைய நடிப்பை வந்து இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். இது வந்து மியூசிக் டைரக்டர் எல் வைத்தியநாதன் பண்ணியிருக்காரு. கதை வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு கதை. இவர் வந்து ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. மனைவி இறந்த பிறகு வந்துட்டு நகரத்தில் இருக்கிற தன்னுடைய அண்ணன் மகன் பார்க்கறதுக்காண்டி வராரு. ஏன்னா மனைவி தான் எல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போது தனிமையில் இருக்கிற சூழல். இப்போ வந்து அண்ணன் மகனை பார்க்க சிட்டிக்கு வராரு. இங்கே வந்த பிறகு வந்துட்டு இவங்க வந்துட்டு பெருசாக வருமானம் இல்லாத ஒரு குடும்பம், அண்ணன் பையனுடைய குடும்பம். அவர் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறாரு. நிறைய மாத கர்ப்பிணி, ஒரு 7 வயசில் ஒரு பெண் குழந்தை. இதுதான் அவங்களுடைய குடும்பம் அவங்களுக்கு. இப்போ இவர் வந்த பிறகு வந்து இவர் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். அந்த மூத்த குழந்தைய 7 வயசு குழந்தைய வந்து பள்ளி கொண்டு விடுறது, வீட்டுக்கு கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். ஒரு தடவை வந்து ஒரு ஏதோ வாங்கி தின்பண்டம் ஏதோ வாங்கி கொடுத்தா ஃபுட் பாய்சன் ஆகணுன்னே மருமகளுக்கு வந்து கோவம் வந்துடும் அவங்களுக்கு. இது ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இவர் இருக்க வந்துட்டு ஒரு டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி வந்து அந்த மருமக வந்து பேசும். அதை கேட்டுட்டு இவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவார், ஆசிரமத்தில் போய் தங்குவார். அதை தெரிஞ்சுக்கிட்டு மருமக வந்துட்டு இவரை பார்க்க கூப்பிட போவாங்க, மாமனாரை கூப்பிட போவாங்க. இவரை அந்த மருமகள் பேச்சு கேட்டு வந்தாரா இல்லையாங்கிறது அந்த படத்துடைய கிளைமேக்ஸு. அதாவது இந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. அந்த வந்து இவர் வந்து மருமக இவருடைய வீட்டை உணர்ந்து, இப்போ வறுமை உணர்ந்து அந்த மாமனார் செஞ்ச ஒரு காரியம் வந்து கேள்விப்பட்டு அப்படியே வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுவாப்புல மருமக. அது வந்து முக்கியமான ஒரு காட்சி. அது அதை படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நல்ல பிரிண்டில் வந்து யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது சந்தியா ராகம் அப்புறம் வீடு, இந்த படத்தோடைய ஒரிஜினல் பிரிண்ட்டு இல்லைங்கிற வச்சு ஒரு தடவை வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு மூன்றாம் பிறை பிரிண்ட் இருக்காங்கிற தேடுறதை கூட நான் விட்டுட்டேன். அந்த ஏன்னா அதையும் இல்லைன்னா வந்துட்டு நான் வந்து அப்பயே அன்றைக்கே செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது தமிழ் சினிமாவில் வந்து எத்தனையோ அந்த நாட்டை ஆள்றது சினிமாவில் இருந்து வந்தது தான். அவங்க கூட வந்துட்டு ஒரு திரைப்பட ஆவண காப்பை ஒன்று உருவாக்காமல் வச்சுட்டாங்களேங்கிறத பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு. உண்மையிலே கூட தான். ஏன்னா இப்போ 1980 உள்ள ரிலீஸ் ஆன படத்தை கூட நம்ம பார்க்க முடியாது உங்களுக்கு. இது வெளிநாட்டு படங்கள் வந்து 1930, 38, 40 வெளிவந்த படங்கள் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன் சார்லி சாப்ளின் படங்கள்லாம் இன்னும் வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த படம் பிரிண்டெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அவங்க வந்து சினிமா வந்து அந்தளவுக்கு லவ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறாங்க. என்ன அங்கே வந்துட்டு சினிமா ஜஸ்ட்டு ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், அவ்வளோதான். ஒரு வணிக பொருளுங்கிற இதில் தான் வந்து அது சினிமா வச்சுருக்கனால சினிமா மேலே வந்து யாருக்கும் வந்து காதல் கிடையாது. அதனால் வந்துட்டு சினிமா வந்துட்டு யாரும் பாதுகாக்கிறதும் கிடையாது. ஓகே, அதை பேசி நான் புலம்புறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சரி, இந்த படத்தை அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.